ஃப்ரெண்ட்ஸ் வாங்க இன்றைக்கி காரசாரமான நண்டு கிரேவி எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நம்ம மசாலா அரைச்சி வச்சுக்கலாம். அந்த மசாலாவுக்கு தேவையான பொருள் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு நாலு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு ரெண்டு தக்காளி, அதுக்கப்புறம் நாலு பீஸ் தேங்காய், காஞ்ச மிளகா ஒரு அஞ்சு பீஸு, அதுக்கப்புறம் ஒரு ஒரு இன்ச் வந்து இஞ்சி, ஒரு முழு பூண்டு, கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்க முழு பூண்டு, இது எல்லாத்தையுமே வந்து நல்லா வதக்கி ட்ரையாகவே வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து மிக்சரில் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி இந்த இந்த லெவலுக்கு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நண்டு செய்யலாம் எப்படின்றது பார்க்கலாம். இப்போ கடாய் வச்சு எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா வந்து ஒரு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். இது நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிட்டோம். இதில் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எதுவும் ஆட் பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா நம்ம மசாலாலேயே ஆல்ரெடி நம்ம வந்து அதை போட்டு அரைச்சிட்டோம். இதில் தனியாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் எதுவும் ஆட் பண்ண தேவையில்ல. இப்போ பெரிய சைஸ் ரெண்டு தக்காளி வதக்கி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்காக அது கூடவே ஒரு நாலு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். இது வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா கொல கொலன்னு ஆனதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வந்து தக் தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கட்டும். நல்லா கொல கொலன்னு ஆனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இது கூட இப்படியே டேரெக்டாக ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி இது நல்லா வதங்கட்டும். இப்போ தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இது போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மிளகாத்தூள் மஞ்சள் தூளோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இப்போது நம்ம மசாலா அரைச்சி வச்சுருந்தோம்ல அதை ஆட் பண்ணிக்கிறேன். மசாலா போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேம்லேயே நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் மசாலா அரைச்சி செய்யும்போது குவான்டிட்டி வைஸ் வந்து கிரேவி நமக்கு நல்லாவே கிடைக்கும். நீங்கள் வரைச்ச வறுத்து அரைச்சிங்கன்னா. இப்போ அதை கிண்ணம்லேருந்து கழுவி ஊற்றியாச்சு. அவ்வளோதான். இது போட்டு நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ வந்து நல்லா வதங்கிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க வைக்கலாம். இப்போது இந்த ஸ்டேஜில் கொதிக்க தேவையில்லை. மசாலா லைட்டாக ஒரு பபுள்ஸ் அந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நான் வந்து நண்டு போட ஆரம்பிச்சுக்கலாம். நண்டு போட்டுடலாம், ஒன்று ஒன்றா போட்டுடலாம். நண்டு கால் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால கடாய் பத்தலை, அதனால் வந்து உடச்சி உடச்சி போட்டுக்கிறோம்.
இருங்க, நான் மொத்தமாக நண்டு போட்டுகிட்டே காமிக்கிறேன். மொத்த நண்டும் இதில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா கலரி விட்டு ஒரு டென் மினிட்ஸ் லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க வச்சோன்னா சூப்பரான நண்டு கிரேவி நம்ம ரெடி. இந்த மாதிரி நண்டு மழை டைமில் செய்யும்போது சூப்பராக காரசாரமாக இருக்கும்போது நமக்கு அப்படியே சூப்பராக இருக்கும். அந்த ஃபீலே வேறு. நீங்களும் காரசாரமாக லைக் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் இது பிடிக்கும். இப்போ இதை மூடி வச்சு நல்லா கொதிக்க வச்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட நண்டு கிரேவி சாப்பிட்றதுக்கு நம்மளை கூப்பிடுற மாதிரியே இருக்குல்ல. சூப்பரான நண்டு கிரேவி ரெடி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவுக்கு மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.